என் தங்கப்பிள்ளையே, மனதிற்கு அமைதியை தேடக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமையினுடைய விடியலில் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்கப் போகின்றது. இன்று இரவுக்குள்ளாகவே இந்த ஒரு விஷயம் உனக்கு நடந்தே தீரும். என்னவென்று பொறுமையாக கேட்டாயானால் உன் தாயானவள் என்ன விஷயம் என்பதனை உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லிவிடுவேன். என் பிள்ளையே, என்னாலும் ஓடி ஓடி உழைத்துவிட்டு என்னுடைய உடலுக்கான உழைப்பினை கொடுக்கக்கூடிய நாள் இந்த ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லி அயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கின்ற என் பிள்ளை இன்று தன்னுடைய மனதிற்கு ஓய்வு கொடுக்காமல் தான் செய்து கொண்டிருக்கின்ற செயலுக்கும் தன்னுடைய லட்சியத்திற்கும் ஓய்வு கொடுக்காமல் உன்னுடைய முயற்சியை கைவிட்டு விடாமல் இருப்பாயானால் இன்று இரவுக்குள் நீ எதிர்நோக்குகின்ற விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைத்தே தீரும். என் பிள்ளையே, நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை நமக்கு எதையுமே கொடுக்கவில்லை என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக மாற்றிவிட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அது மட்டுமல்ல, நீ எந்த ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்பட்டு இந்த வாழ்க்கையில் அது நடக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயமே உன் வாழ்க்கையாக முழுமையாக மாறப்போகின்ற தருணம் வந்துவிட்டது. என் பிள்ளைக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் யோசிக்க அதிகமான பிரச்சனைகள் இருக்கின்றது. ஒரு நொடி கூட எதுவுமே இல்லை, சந்தோஷம் மட்டுமே எனக்கு தேவை என்று சொல்லி நீ அமைதியாக இருந்ததை நான் பார்க்கவில்லை. எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை தூக்கி சுமந்து கொண்டுதான் இருக்கின்றாய். அம்மா, எனக்கு என்ன வேண்டுதலா கஷ்டங்களை எல்லாம் தூக்கி சுமக்க வேண்டும் என்று நான் என்ன செய்வேன், என் வாழ்க்கை எனக்கு இப்படி அமைந்திருக்கிறது என்று சொல்கிற என் குழந்தை, நீ வருத்தப்பட வேண்டாம் என் தங்கமே. எல்லாமும் சரியாகும். எல்லா நிலையுமே மாறும். இன்று உன்னை யாரெல்லாம் அவமானப்படுத்தினார்களோ அவர்கள் மத்தியில் நீ நிச்சயமாக நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்வாய். எதிர்பாராத தருணங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு உருவாக்கிட, என்றும் என்றென்றும் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்திட யார் இருக்கிறார்கள் இல்லை என்பதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே. உனக்காக என்றும் என்றென்றும் உன் தாயானவள் நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். சுற்றி வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் ஒன்றுமில்லாததாக நான் ஆக்கிவிடுகின்றேன். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களையும் நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையை விட்டு விரட்டி அடிக்கின்றேன். ஆரம்பத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தது என்று உனக்கு ஞாபகம் இருக்கின்றதா? இப்பொழுது அந்த அளவிற்கெல்லாம் கஷ்டங்கள் இல்லை. ஏனென்றால் ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்கு வந்துவிட்டது. ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் என்னவென்று பார்த்து அதை உனக்கு ஏற்றவாறு மாற்றிக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் என்றோ உனக்கு கிடைத்துவிட்டது. இது நமக்கான வாழ்க்கை, நாம் வாழ்ந்துவிட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் மட்டும் என் பிள்ளைக்குள் நீங்காமல் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த எண்ணத்தோடு உனக்கான நம்பிக்கையை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனோ இந்த வாழ்க்கை எதையோ நோக்கி பயணிக்கிறது என்றெல்லாம் நாம் இருக்க முடியாதல்லவா? அப்படி நீ ஏனோ தானோவென்றுதான் இந்த வாழ்க்கையை எதிர்கொள்வாயானால் உன் தாயானவள் நான் இருப்பதில் என்ன பலன் இருக்கின்றது? நான் உன்னோடு இருந்து உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பதில் என்ன பலன் இருக்கிறது என்று சற்று சிந்தித்துப் பார். எல்லாமும் மாறிவிட்டது. எல்லா சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையை விட்டு கடந்து சென்று விட்டது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை எதற்கும் கண் கலங்கி நிற்காமல் நடந்த அத்தனை விஷயத்தையும் நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது.
எதிர்பாராமல் நான் உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு மனதிற்குள் நிம்மதியை கொடுக்கத்தானே வேண்டும். நீ இழந்து விட்டதாக நினைத்த அத்தனை சந்தோஷத்தையும் உன் தாயானவள் மீட்டு கொண்டு வந்து உன் கைகளில் ஒப்படைக்கிறேன் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். எதிர்பாராமல் நீ சந்தித்த எல்லா இன்னல்களுக்கு பின்னாலும் சில மனிதர்களினுடைய முகத்திரை உனக்கு கிழிந்திருக்கிறது. இல்லை என்று சொல்லிவிட முடியுமா? என் பிள்ளையே, எந்த அளவிற்கு உனக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் நடந்தது, எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் இருந்தது என்று சொல்லி இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாவற்றையும் கடந்து உனக்கான மனநிறைவை நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். இப்பொழுது நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கும் உனக்கான பதில் என்னிடத்தில் இருக்கின்றது. சில நேரங்களில் அம்மா பொறுமையாக இருக்கிறேன் என்றால் அதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கும். பொறுமையாக செல்ல வேண்டிய இடத்தில் பொறுமையாகத்தான் செல்ல வேண்டும். இல்லை என்றால் இந்த பிரச்சனை நமக்கே எதிராக திரும்பிவிடும். இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே இதுபோல இல்லாமல் உனக்கான மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்க வேண்டி உன்னை தேடி வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிடலாம், யார் எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளலாம். ஆனால் என்றும் இந்த நிலை இப்படியே இருக்கும் என்று நாம் சொல்லிவிட முடியாதல்லவா? இந்த நேரத்தில் உனக்கான நம்பிக்கையை நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைக்காது. ஆனால் உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய முயற்சியும் இந்த வராகி என்னை வெகுவாகவே கவர்ந்திருக்கிறது. அம்மாவின் அன்பை நிச்சயமாக உனக்கு கொடுத்து விட வேண்டும். உன்னுடைய உழைப்பிற்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைத்திடும் என்று அவர்களுக்கு நான் ஊக்கம் சொல்வதற்காகத்தான் நானாகவே அவர்களை தேடி வருகின்றேன். இப்படி உன் வாழ்க்கையில் நானாகத்தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
சட்டென்று உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டால், இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டால், இனி என்ன நடந்தாலும் இனி ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பிய அத்தனை சந்தோஷங்களையும் மனநிறைவோடு பெற்றுக்கொள்கிறோம் என்கின்ற நம்பிக்கையும் உனக்கு வந்துவிடும். என் பிள்ளையே, எந்த விஷயத்தில் நீ முன்னெடுத்த காலை பின்னெடுத்து வைத்தாயோ அந்த விஷயத்தை இன்று தொடங்கு. நிச்சயமாக அம்மா உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுத்தே தீருவேன். எப்பொழுதும் போல நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உன் கைகளில் கிடைக்கும். என் குழந்தைக்கு ஒரு சில நேரங்களில் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற பிரச்சனைகளை நினைத்து நினைத்து மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எக்காரணத்தை கொண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை நீ இழந்துவிடக்கூடாது. உன்னுடைய சந்தோஷத்தை இன்னொருவருக்கு நீ தியாகம் செய்ய வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒருபோதும் கிடையாது. இழந்துவிட்ட விஷயங்கள் அத்தனையுமே நீ இழந்து விட்டதாகவே இருக்கட்டும். அதையெல்லாம் நினைத்து ஒருபோதும் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த இடத்தில் அதிகமாக என் பிள்ளை வருத்தம் கொண்டதோ, எந்த இடத்தில் என் குழந்தை இந்த வாழ்க்கையை அதிகமாக தொலைத்ததோ, அந்த இடத்தில் மீண்டும் இந்த வாழ்க்கையை உன்னுடையதாக நீ பெறப்போகின்றாய். அதற்கு இந்த வராகி உனக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் தரப்போகின்ற வெற்றியை எப்பொழுதுமே மனநிறைவோடு ஏற்றுக்கொள். நான் உனக்கு கொடுக்கக்கூடிய நம்பிக்கையை எப்பொழுதுமே மனமகிழ்ச்சியோடு நீ ஏற்றுக்கொள். உன்னோடு என்னவெல்லாம் நடக்கிறது என்பது எப்பொழுதுமே உன் தெளிவில் இருக்கட்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களுமே என்னாலும் உன் நினைவில் இருந்து கொண்டிருக்கட்டும். வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுத்தவர்கள் எல்லாம் உன் பக்கமே இனி திரும்பி பார்க்க மாட்டார்கள். ஏனென்றால் எல்லாமுமே அவர்களுக்கு விளையாட்டாக மாறியிருந்தது. இப்பொழுது இந்த விளையாட்டுக்களை எல்லாம் இவர்கள் வாழ்க்கையில் நாம் காட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அடுத்தவர்களுக்கு கஷ்டங்களை கொடுத்தால், அடுத்தவர்கள் வாழ்க்கையில் சோதனைகளை கொடுத்தால் அது என்னவாக உனக்கு திரும்ப வரும் என்பதனை அவர்களுக்கு காண்பித்து கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
என் பிள்ளையே, நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை உன்னை வந்து சேர வேண்டிய தருணம் இது. இனிமேல் எதற்கும் என் குழந்தை வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. இனி எந்த நிலை கண்டும் என் பிள்ளை வேதனைப்பட்டு நிற்க வேண்டிய அவசியமில்லை. உன்னோடு நான் இருக்கும் வரை, உனக்காக ஒவ்வொன்றையும் செய்து கொடுக்கும் வரை நீ எதை நினைத்தும் வருத்தப்படாமல் இருந்து கொண்டிரு. எந்த சூழ்நிலையை கண்டும் வேதனைப்படாமல் நின்று கொண்டிரு. உனக்காக நான் என்றுமே என்றென்றுமே உன்னோடு தான் பயணிக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். யார் என்ன செய்தார்கள், யார் உன்னிடத்தில் என்ன வார்த்தைகளை பேசினார்கள் என்பதனை எல்லாம் நீ இப்பொழுது நிச்சயமாகவே மறந்து விடலாம். ஏன் தெரியுமா? இந்த வாழ்க்கை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் ஒருவரிடத்திலிருந்து உனக்கு உதவியை பெற்று கொடுக்கவில்லை. நீ அவர்களுக்கு செய்த உதவியும் அவர்களுக்கு எத்தனையோ விஷயங்களுக்கு நீ கொடுத்த உன்னுடைய உழைப்பும் தான் அவர்களிடமிருந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை உனக்கு பெற்று கொடுக்கிறது. அதையும் முழுமையான மனதோடு அவர்கள் செய்யவில்லை. நாம் இன்னமும் இவர்களை அதிகமாக காயப்படுத்தி இருக்கலாமோ என்றுதான் அவர்கள் யோசிக்கிறார்கள். அப்படி யோசிக்கின்ற மனிதர்கள் இருக்கின்ற இந்த இடத்தில் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள். நிச்சயமாக இன்று நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் உனக்கு நடக்கும். நீ உடலுக்கு ஓய்வெடுத்துக்கொள். ஆனால் உன்னுடைய மனதிற்கு ஓய்வு கொடுக்காமல் எந்த விஷயத்தை நோக்கி உன்னுடைய லட்சிய பாதை சென்று கொண்டிருக்கின்றதோ அந்த விஷயத்தை உனக்கானதாக மாற்றிட நீ எப்பொழுதுமே முயற்சியோடு இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம், இனி ஒவ்வொரு நொடியும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உச்சகட்டத்தின் நொடிகளாக மாறப்போகின்றது. நினைத்ததையெல்லாம் அடைந்து தான் சாதிக்க நினைத்த வெற்றியை சாதித்து எப்பொழுதும் போல பெருமகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டிய தருணம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, எல்லோரும் உன்னை சர்வசாதாரணமாக எடை போட நினைக்கின்றார்கள். ஆனால் நீ அப்படி இல்லை. இந்த வாழ்க்கையின் வெற்றியை நிறைவாக தொட வேண்டி என்று நான் உனக்கு ஆசீர்வாதம் கொடுத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எந்த இடத்திலும் தயக்கம் காட்டாமல் உன்னுடைய வெற்றியை நோக்கிய பயணத்தை தொடர்ந்து கொண்டே இரு. எந்த இடத்திலும் உன்னை கை தூக்கிவிட நான் வருவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும்.
என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.